வணக்கம், நான் உங்களோட ராட்ஸ் பேசுகிறேன். பக்தியுடன் ராட்ஸில் இப்போ நம்ம வந்து எங்கே போயின்னு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடர்குன்றம் அப்படின்ற ஒரு இடம். இப்போ வந்து இடர்குன்றம் வந்து அஹ், இடக்குன்றம் அப்படின்னு மாறிடுத்து. அஹ், இடக்குன்றம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் வட்டத்தில் இடர்குன்றம் அப்படின்ற கிராமத்தில் ஒரு குன்றின் மீது அமைந்துள்ள நரசிம்மரோட கோவில். ரொம்ப வித்தியாசமான கோவிலுங்க, ரொம்ப அருமையான திருத்தலம் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் நரசிம்மர் பற்றி நான் நிறைய பதிவு போட்டிருக்கேன். நாளை என்பது நரசிம்மர் கிட்டக்க கிடையாது இல்லையா? ஸோ அது வந்து ஆன்றோரோட வாக்கு. நரசிம்மர் அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோட உங்களோட கோரிக்கையை சமர்ப்பிச்சீங்க அப்படின்னா நரசிம்மர் அவரோட பக்தர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார், கோரிக்கைகளை நிறைவேற்றிண்டே இருப்பார். இப்போ நாங்கள் நம்ம போயின்னு இருக்க வழி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து எந்த ரூட்டில் போயின்னு இருந்தோம் அப்படின்னா ஓஎம்ஆர் வழியாக போயின்னு இருந்தோம். உங்களுக்கு ஓஎம்ஆர் தெரியும் இல்லையா? துரைப்பாக்கம் வழியாக போயிட்டு துரைப்பாக்கத்துலேருந்து க காரப்பாக்கம், சோழிங்கநல்லூர், அப்புறம் வந்து சோழிங்கநல்லூர்லேருந்து படூர், கழியப்பட்டூர் அந்த வழியாக போயிட்டு கேளம்பாக்கம், கேளம்பாக்கம் ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் நாங்கள் வந்து திருப்போரூர் போகிற ரூட் வழியாக திரும்பிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு திருப்போரூர் முருகர் கோவில் வழியாக தான் போகணும். போயிட்டு அங்கேருந்து ரைட்டு திருப்போரூர் செங்கல்பட்டு ரூட் இருக்கு இல்லையா, அதை எடுத்தோம். எடுத்துட்டு போயிட்டே இருக்கச்ச வழியில் நான் வந்து மடையத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊராட்சி பார்த்தேன். இல்லலூர் ரைட் சைடில் போயின்னு இருக்கு. இதில் வந்து நம்ம லெஃப்ட் சைடில் போகணும். ஆக்சுவலாக திருப்போரூர்லேருந்து ஒரு டென் டு தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் போகிறது. போயிட்டோம் அப்படின்னாக்கா அங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே ஒரு போர்டு இருக்கும், ஸ்ரீ ஸ்வயம்பு லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம்னு சொல்லிட்டு. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது இடர்குன்றம் அப்படின்ற குட்டி போர்டு தாங்க. ரெண்டு கிலோமீட்டர் அங்கேருந்துன்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கோம். ரொம்ப சின்னது, எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு அது வீடியோவில் காமிப்பேன், நீங்கள் பார்க்கலாம். So left hand left hand side எடுத்தீங்கன்னா ரோட்ஸ் வந்து லைக் மெயின் ரோடெல்லாம் நான் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம இந்த சப் ரோட் சொல்கிறேன் இல்லையா, இந்த குட்டி போர்டு இருக்கும், அதுலேருந்து லெஃப்ட் சைடு எடுத்தோம்னாக்கா இடர்குன்றம் போகிறதுன்னு சொல்லிட்டு அந்த ரோடு வந்து கொஞ்சம் நன்னா இல்லை. ரோடு கொஞ்சம் வந்து அந்த வழியாலாம் லாரிலாம் போகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உடஞ்சிருந்தது ரோடு அந்த சைடு நம்ம போகிறச்சே. கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ரோடு நன்னா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடர்குன்றம் ரீச் ஆகிட்டு அங்கே போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு வந்து இந்த ரூட் வந்து எக்ஸலண்ட்டான ரூட்டு. இது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. இதோ பாருங்கள், இந்த எல்லோ கலர் போர்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த டூ கிலோமீட்டர்ஸ்ன்னு காமிக்கும் இல்லையா, அந்த போர்டு இதுதான். ஸோ இது வழியாக நம்ம லெஃப்ட் எடுத்துன்ட்டு நம்ம நேராக உள்ளே போயிட வேண்டியதுதான். போனால் இடர்குன்றம் கோவில் நமக்கு வந்துடும். ஸோ தமிழ்நாட்டில் பல பகுதியில் நரசிம்மரோட திருத்தலங்கள் இருக்குது. அதில் ரொம்ப விசேஷமானது அப்படின்னா பல நரசிம்மர் கோவில் இருக்கு. அதுல இந்த நரசிம்மர் கோவிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா சுயம்பு லக்ஷ்மி நரசிம்மர் இங்க இருக்கார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் இடர்குன்றம் கிராமத்துல ஒரு குன்று மீது இருக்கும் நரசிம்மர் தலம் தான் இது. தொண்டை மண்டலத்தில் இடையன் காடு அப்படின்னு ஒரு சிற்றூர் இருந்ததுங்க. அப்போ காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் எல்லாம் இணைந்த பகுதியா ஒன்னா இருந்தது. அதுக்கப்புறம் தான் பிரிச்சுட்டாங்க. அப்ப தொண்டை மண்டலம்னு மட்டும் சொல்லி எல்லாம் சேர்ந்து இருந்தது. அதுக்கப்புறம் பிரிக்கப்பட்டது தான் இது எல்லாமே. இந்த பகுதியில ஒரு இளைஞன் வந்து, இது ஒரு கதை சொல்லப்படுறது. நான் ரெண்டு கதை இதுல சொல்லணும். ரெண்டு மூணு கதை இருக்கு, அதில் நான் ரெண்டு கதை சொல்ல போறேன். ஒன்று வந்து, இளைஞன் ஒருவன் ஆடு மாடு இதெல்லாம் மேய்ச்சுட்டு இருக்கும்போது அங்கே மரத்தடியில் அம்ம உக்காந்துண்டு அவன் தியானம் பண்ணிட்டு இருந்தான். அது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருந்தான். அந்த சமயத்துல அந்த இளைஞனுக்கு நரசிம்மர் தரிசனம் தந்து, அந்த ஒரு தரிசனம் தன் தரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவனுக்கு ஒரு எண்ணம் வந்தது. என்ன எண்ணம் வந்ததுன்னா, நம்ம வந்து நரசிம்மரை தரிசிக்கணும் அப்படின்னா நமக்கு வழி என்ன அப்படின்னு வந்தது. அங்க இருந்த பெரியவாட்டெல்லாம் கேட்டான், என்ன வழி, நான் நரசிம்மரை பார்க்கணும் நரசிம்மரை பார்க்கணும் அப்படின்னா. எந்த ஒரு சுவாமியை பார்க்கணும் தவம் இருக்கணும் இல்லையா, அப்ப நரசிம்மரை பார்க்கணும்னாலும் நீ தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா. ஸோ சொன்ன உடனே அவன் என்ன பண்ணினா, உக்காந்து அந்த காட்டுல குன்று மேல உக்காந்துண்டு அங்க குன்றே ஹரி, இங்க உட்காந்து நான் தவம் இருந்தேன்னா நரசிம்மமூர்த்தியை கண்டிப்பா பார்க்கறேன், கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு அவன் மனசுல சொல்லிகிட்டே இருக்கறச்ச ஒரு அச அசரீரி வந்து ஒரு வாக்கு கொடுக்கறது. என்னன்னா, இந்த குன்று தான் ஹரி, நீங்க தவம் ஏற்றினால் ந நரசிம்மரை கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா அவன் அது மேல ஏறி உக்காண்டு நரசிம்மமூர்த்தியை நினைச்சு அவன் தவம் இருக்க ஆரம்பிச்சான். ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நரசிம்மமூர்த்தி அந்த இளைஞனுக்கு காட்சி தந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த இளைஞன் நரசிம்மர்கிட்ட என்ன கேட்டிருக்கான்னு தெரியுமா? நீங்க என்னை பார்க்க வந்திருக்கீங்க இங்க, எனக்கு வந்து ஒரு ஆசை, நீங்க வந்து இங்க எழுந்தருளி பக்தர்களுக்கு இங்க எல்லா இடர்களையும் நீக்கி நீங்க எல்லாரோட வேண்டுதல்களையும் நீங்க வந்து இது பண்ணணும். அவ கொடுக்குற வேண்டுதல்கள், சமர்ப்பிக்கிற வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நீங்க இந்த மலைக்குன்று மேல உட்காந்து சுயம்பு மூர்த்தியா எழுந்தருள் இருக்கீங்க, நீங்க உட்காந்து எல்லாருக்கும் நன்மை பயக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நரசிம்ம நரசிம்மமூர்த்தி அவனோட தவத்தினால இங்க தரித்த இடம். அது மட்டும் இல்ல, பிற்காலத்துல இடைக்காடர் அப்படின்னும் ஆஹ் அழைக்கப்படுற சித்தர் இருக்கார் இல்லையா, அவர் அங்க வந்து அங்க நரசிம்மரெல்லாம் பார்த்து அங்கேயே ஜீவ சமாதி அடைஞ்சிட்டதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா கூட அங்க சித்தரோட ஜீவ சமாதி இருக்கு. இந்த இடத்துல சுயம்பு மூர்த்தியா நரசிம்மர் இருக்கார். அதை தவிர ஆதிசேஷன் ஐந்து தலை நாகமா அங்க எழுந்தருள் இருக்கார். அதுக்கப்புறம் இடைக்காடரோட ஜீவ சமாதி அங்க இருக்கு. இப்ப நீங்க போனீங்கன்னா மூணுத்தையும் ஒன்றா அங்க தரிசிக்கலாம். அதை தவிர அழகா பிராஸ்ல ல லக்ஷ்மி நரசிம்மர் மூர்த்தி அங்க இருக்கா. அது வந்து பெசன்ட் நகர் அசோக் மாமா வந்து கொடுத்துருக்கா. அவர் வந்து பூஜை பண்ணின்னு இருந்திருக்கார் பல வருஷமா, முப்பத்தஞ்சு வருஷமா அவர் பூஜை பண்ணிட்டு இருந்த இடத்துல அவர் தூ தூங்கின்னு இருக்கார்ச்சே, அவரோட கனவுல நரசிம்மர் வந்து என்னை வந்து நீ கொண்டு போய் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் வச்சுடுன்னு சொன்னோன்னே அவர் கொண்டு வந்து அங்கே வச்சு இப்போ அங்கே பூஜை பண்ணின்னு இருக்கா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி நரசிம்மர் சிலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நாலு மூர்த்திகள் இருக்கா. யார் யாருன்னா நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஞானதேசிகர் இருக்கார், ராமானுஜர் இருக்கார், குட்டி ஆண்டாள் பக்கத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயருக்கு கீழே நம்ம ஏறுறச்ச தனி சன்னதி. இப்போ பாருங்க, நம்ம கோவில் அடைஞ்சாச்சு. கோவிலில் படி இருக்குது. ஃபஸ்ட்டு அங்கே பார்க்கிங்க்கு ஸ்பேஸ்லாம் இருக்குது. ஏன்னா எல்லாம் ஓப்பன் கிரவுண்டு தான், பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. படி ஏறணும், ஐம்பதுலேருந்து எழுபதுக்குள்ளே படி இருக்குது. ஸோ அந்த படியில் நம்ம ஏறி நம்ம போனோன்னாக்கா மேலே நீங்கள் பார்க்கறச்சே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சன்னதி தெரியும் உங்களுக்கு. ஆஞ்சநேயரையே நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ முதல்ல நேராக நீங்கள் பார்க்கறது வந்து கோவில் ஏறுறதுக்கான அந்த பிரகாரம். ரொம்ப குட்டி ஸ்பேஸ் தான், ஐம்பதுலேருந்து எழுபது படி தான் இருக்கும்.